tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் வந்துள்ள ஆலயம் அருள்மிகு ஆனந்தவல்லி அம்மை வலம் கொண்ட ஸ்ரீ அகதீஸ்வரர் திருக்கோவில், கும்பமுனிமங்கலம், பொன்னேரி. இந்த ஆலயத்துடைய ஸ்தல வரலாறு, இந்த ஆலயத்துடைய சிறப்புகளை நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பொன்னேரியில் அருள்மிகு ஆனந்தவல்லி உடனமர அருள்மிகு அகதீஸ்வரர் ஆலயத்தை முதலாம் ராஜேந்திர சோழன் புதுப்பித்தான். இது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழமையான கோவில். சென்னையிலிருந்து தெற்கே 35 கிலோமீட்டர் தூரத்தில் பொன்னேரியில் ஆரணி ஆற்றங்கரை ஓரத்தில் கண்கவர் இயற்கை சூழலில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கோவிலுக்கு ஈசான திக்கில் என்றுமே வற்றாத கடல் போல காட்சியளிக்கும் குளம் அமைந்துள்ளது. பங்குனி தைத்திங்களில் குளத்தை சுற்றி ஆனந்தவல்லி சமேத அகதீஸ்வரர் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் தெப்போற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த குளத்தை ஒட்டியே 16 தூண்களுடன் மண்டபம் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் ஸ்தல வரலாறை நீங்கள் கேட்டுக்கொண்டே இந்த தூண்களில் அமைந்துள்ள சிறப்பான வேலைப்பாடுகளுடன் அமைந்துள்ள சிற்பங்கள் உங்களுடைய பார்வைக்காக. கிழக்கு பார்த்த திருக்கோவில் ராஜகோபுரத்திற்குள் நீங்கள் சென்றால் வெளிப்பிரகாரம் கண்முன்னே நமக்கு காட்சியளிக்கிறது. வேலைப்பாடு மிக்க கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் என்று கோவில் அமைப்பு நம்மை வரவேற்கிறது. வசந்த மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என கோவிலின் அமைப்பு தொடர்கின்றது. வசந்த மண்டபத்தின் தூண்கள் கோவிலின் ஸ்தல வரலாறையும் தெய்வீக வரலாறையும் நமக்கு எடுத்து இயம்புவதாக சிற்பங்கள் அமைந்துள்ளது. தீராத நோய்களை இத்திருத்தலத்தில் தீர்த்தருள வேண்டி இறைவனை நோக்கி தவம் இருக்கும் அகத்திய முனி, முதலாம் ராஜராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன் திருப்பணிகள் செய்துள்ள ஒரு விஜயநகர பேரரசின் சிற்பங்கள் முதலியன இம்மண்டப தூண்களில் நம்மை கவர்வதாக உள்ளது. கும்பமுனி மங்கலம் என்று இந்த ஊர் அழைக்கப்படுகிறது. தென்னகத்தில் கும்பமுனி, அதாவது அகத்திய முனி 108 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து அந்தந்த தலத்தில் மானுடம் உய்வுற வேண்டி சிறப்பு வழிபாடுகளை செய்வித்திருந்தார். அவ்வாறு அகத்தியர் பிரதிஷ்டை செய்த 108வது லிங்கம் சிவலிங்கம் அருள்மிகு நூற்றெட்டீஸ்வரர் என்னும் திருநாமத்துடன் கும்பமுனி மங்கலத்திற்கு அருகே சின்ன காவனம் என்னும் ஊரில் சிவாலயத்தில் எழுந்தருளியுள்ளது. நூற்றெட்டீஸ்வரர் ஆலய காணொலியை நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு, கோவிலுடைய சிறப்புகளை நம்ம வீடியோ பதிவாக வெளியிட்டு இருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த விதத்தில் பொன்னேரி இந்த தலம் அகத்தியர் வழிபட்ட 107வது தலமாக இருக்கலாம்.
கருவறை கஜபிருஷ்ட அமைப்பில், அதாவது அரைவட்ட வடிவில் அமைந்துள்ளது. கருவறையின் திருச்சுற்றில் சில இடங்களில் ஏர் சிற்பம் இடம்பெற்றுள்ளதை நாம் இப்பொழுதும் காணலாம். இது விவசாயம் செழிக்க வேண்டி சோழ அரசன் இறைவனிடம் விண்ணப்பித்து வரம் கேட்டதற்கான அடையாளங்களாக நமக்கு காலம் பதில் சொல்கிறது. சோழ மண்டலம் விவசாயத்திற்கு பெயர் போனது. சோழ மன்னர்கள் மரபு வழியாக காடு வீழ்த்தி நாடாக்கி குளம் வெட்டி விவசாயம் செழிக்க வழிவகுத்தனர். கருவறையின் தெற்கு புற கோஷ்ட தெய்வமான அருள்மிகு தட்சிணாமூர்த்தியின் வலதுபுறத்தில் கும்பத்திலிருந்து அகத்திய முனி வெளிவரும் புடைப்புச் சிற்பம் தல வரலாற்றுக்கு தொடர்புடையதாக அமைந்துள்ளதை நாம் பார்க்கலாம். அருள்மிகு ஆனந்தவல்லி இறைவனின் வலப்புறத்தில் சன்னதி கொண்டருள்வதால் திருமண கோலத்தில் இறைவன் இறைவி இங்கு நமக்கு திருக்காட்சி அளிக்கிறார். திருமண வேண்டுதல்களை நிறைவேற்றும் தலமாக இந்த தலம் இங்கு அமைந்துள்ளது. தீராத நோய்கள் தீராத வினைகள் தீர்த்தருளும் திருவருள் தருபவராக அருள்மிகு அகத்தீஸ்வரர் இந்த ஆலயத்தில் கோவில் கொண்டுள்ளார். கோவிலின் மிகப்பெரிய சிறப்பு தமிழகத்தில் எங்குமே காண இயலாத நிகழ்வொன்று இந்த ஆலயத்தில் நடைபெறும். அருள்மிகு அகத்தீஸ்வரர் ஆலயத்திற்கு சற்று தொலைவில் திரு ஆயர்பாடி என்று அழைக்கப்படும் கரிகிருஷ்ண பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சித்திரை திருவிழா சித்திரை நாட்களில் தொடங்கப்பெறும். 5ஆம் நாள் கேட்டை நட்சத்திர தினத்தன்று இரு பெரும் தெய்வங்களும் தங்களது பரிவார தெய்வங்களுடன் தேரில் எழுந்தருளி இரு கோவில்களுக்கும் பொதுவான ஹரிஹரன் பஜாருக்கு ஊர்வலமாக வந்து ஒருவரை ஒருவரை சந்தித்து மாலை மாற்றிக்கொள்ளும் பரஸ்பர வைபவம் சீர்வரிசை தந்து கொள்வார்கள். இந்த நிகழ்ச்சியை இந்த இடத்தில் இதுபோல கோலாகலமாக பரத்வாஜ மகரிஷி கண்டு களிப்புற்ற பேற்றினை இக்காலத்திலும் எக்காலத்திலும் கண்டு பக்தர்கள் பேறு பெற செய்யும் இந்த நிகழ்வு இந்த தலத்திற்கு மட்டுமே உரிய தனித்துவம் மிக்க சிறப்பம்சங்களில் ஒன்றாக விளங்குவது குறிப்பிடத்தக்க அம்சம். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இத்திருக்கோவிலின் ஆலய நேரம். இதோ சோழ அரசின் சின்னத்தை கடந்து நாம் கோவில் நுழைவாயிலை கடந்து தரிசிப்போம். அருள்மிகு அகதீஸ்வரர் ஆலயம். இந்த மண்டபங்களிலும் பல சிற்பங்கள் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் ராஜகோபுரம்.
காளை போன்ற சிற்பம், ஏற்கலப்பை போன்ற சிற்பம், அகத்திய மாமுனியின் சிற்பம். கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய ஒரு சிவ ஆலயம். வாருங்கள், இப்போது இந்த ஆலயத்தை சுற்றி பார்ப்போம். மன அமைதி நிச்சயமாக இந்த ஆலயம் செல்லும் போது உங்களுக்கு கிட்டும். அதில் உங்களுக்கு ஐயமே வேண்டாம். இந்த ஆலயத்திற்கு அருகிலேயே கரிகிருஷ்ண பெருமாள் ஆலயமும் அமைந்துள்ளது. கரிகிருஷ்ண பெருமாள் ஆலயத்துடைய காணொலியும் விரைவில் பதிவேற்றம் செய்யப்பட உள்ளது. அந்த காணொலியையும் பார்த்து கோவிலுடைய ஸ்தல வரலாறை தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் tamilnadutemple.net இந்த யூடியூப் சேனலையும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஆன்மீகம், கோவில் வரலாறுகள் சம்பந்தமான நிறைய தகவல்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. அதே போல் உங்கள் ஊரில் பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இருந்தாலும் அந்த ஆலயம் பற்றிய தகவல்களையும் தெரியப்படுத்தலாம். tamilnadutemple.net YouTube சேனலில் பதிவேற்றம் செய்யவும் பரிந்துரைக்கப்படும்.
சோழ மன்னன் கட்டிய இந்த ஆலயத்தில் நீங்களும் சென்று தரிசனம் செய்து சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். அடுத்த காணொளியில் வேறொரு ஆலய சிறப்புகளுடன், ஆலய வரலாற்றுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.